எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் C Maniyan Gopi. So online gaming bill introduce பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் எதுக்காக இந்த பில் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க? அஃப்கோர்ஸ் இனிமேல் அது ராஜ்யசபா போகணும், பிரசிடென்ட்டோட ஒப்புதல் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் ஆக்டாக மாறப்போகுது. பட் ஸ்டில் இது ரொம்ப முக்கியமான பில்லுங்கிறனால இப்பயே பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோட நோக்கம். ஸோ முதல்ல எதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த பில் வருது, இந்த பில்லில் அப்புறம் என்ன இருக்க போகுது, எதை தான் அது பேன் பண்ணுது? ஏன்னா இந்த ஆன்லைன் கேமிங் பில்லுங்கிறது பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ரம்மி, ட்ரீம் 11 இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பேன் பண்ண போகிறோம்னு சொல்கிறோம். ஸோ எதெல்லாம் வந்து பேன் பண்ணுது அப்படிங்கிறது, அப்புறம் எப்படி இதை பேன் பண்ண போகுது, என்ன அதோடைய சட்டத்திட்டங்கள் என்ன இருக்க போகுது, அப்புறம் இதை பேன் பண்ணுறதுனால இந்தியன் எக்கனாமிக்கு இல்லாட்டி தொழில்களுக்கு இல்லாட்டி அதோடைய உபயோகப்படுத்துகிறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன இம்பாக்ட் இருக்க போகுது. கடைசியில் என்ன பண்ணுறோம்னா, இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு 3-4 நாடுகளில் இந்த கேமிங் எப்படி டீல் பண்ணுறாங்க, நம்ம எப்படி டீல் பண்ணுறோம் ஒரு கம்பேரிட்டிவாக. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் இருக்க போது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து எதுக்காக இந்த பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம நாட்டு மக்கள் 20,000 கோடி ரூபாய் லாஸ் பண்ணுறாங்க இந்த கேமிங் மூலமாக. அதாவது அந்த நிறுவனங்கள் சம்பாதிக்குது. அதாவது இப்போ ப்ளே பண்ணுறதுக்காக அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறதுக்காக சம்பாதிக்கிறதுன்னு இல்லாமல் இவங்க நஷ்டமாகவே கேம்பிளிங் மாதிரி பண்ணுறதுனால 20,000 கோடி லாஸ்ன்னு சொல்லிட்டு நியூஸ் ரிப்போர்ட் சொல்லுது. 45 கோடி மக்கள் இழக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு அந்த நம்பர்ல வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லை. 20,000 கோடிங்கிறது என்னால் அப்சல்யூட்லி நம்ப முடியுது. இன்ஃபேக்ட் கூட கூட இருக்கலாம். ஆனால் இந்த 45 கோடி மக்கள்னா 3ல ஒருத்தர் ஆன்லைன் கேம் விளையாடுவார். ஆனால் கேம்பிளிங் அந்த மாதிரி மணி கேம்ஸ்ல 3ல ஒருத்தர்னா எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது. ஸோ எதனால இந்த நம்பர் இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ ஒருத்தரே வந்து 5 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவார், 4 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவார். ஸோ டோட்டல் அக்கௌண்ட்ஸை கூட்டி அவன் வந்து 45 கோடின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னதான் இருந்தாலுமே இது ஒரு பெரிய ஃபினாமினா. நான் கண் முன்னாடி ஏகப்பட்ட பேர் பணம் இழக்கிறத பார்த்துருக்கேன், மன உளைச்சலுக்காகிறத பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக தேவை. அப்புறம் வேற என்னெல்லாம் காரணங்கள் சொல்கிறாங்கன்னா, சூசைட்ஸ் இருக்குது. நம்ம கூட இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த ரம்மினால சூசைடு, ஒரு ஃபேமிலி மேன் ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணாருங்கப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாச்சு, எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டோம் இல்லையா? ஸோ சூசைட்ஸ் ஒரு முக்கியமான கேஸு. இளைஞர்கள் ரொம்ப அடிக்ட் ஆகிறாங்க, என்ன பண்ணுறது தெரியல. இப்போ நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நான் இவ்வளோ சம்பாதிச்சேன் அவ்வளோ சம்பாதிச்சேன்னு சொல்லி உள்ள மக்கள் இழுக்கிறாங்க. அதில் இளைஞர்கள் ஃபுல்லாக அடிக்ஷன் ஆகிறாங்க. அது நாட்டுக்கே ஒரு பின்னடைவு. அது ஒரு காரணம். அஃப்கோர்ஸ் மணி கேம்பிளிங் இருக்குது, சூதாட்டம் தப்பு, லாட்ரி பேன் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி இது வந்து கேம்பிளிங் வந்து தடைப்பட வேண்டிய விஷயம். அப்புறம் டெரர் ஃபினான்சிங் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறாங்க. இந்த கேமிங்கிறது வந்து என்னன்னு சொன்னால் நிறைய விதத்தில் வந்து இது டெரர் ஃபினான்சிங் இந்த பணம் பயன்படுது. ஏன்னா இதனால இவ்வளோ சம்பாதிச்சாங்கன்னு சொல்றது, இல்லை இந்த பணத்தை மணி லாண்ட்ரிங் பண்ணுறது, நம்ம ஒரு சில படங்கள்லாம் கூட பார்த்துருப்போம். இந்த கேமிங் பிளாட்ஃபார்ம் மூலமாகவே மெசேஜஸ் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இந்த மாதிரி இது பயன்படுத்தப்படுதுங்கிற பல காரணங்கள்னால இதை பேன் பண்ணுறேன்றாங்க.
ஸோ என்னதான் இந்த பில் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இவங்க வந்து ஒரு 4 விதமாக என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த கேமை வந்து பிரிச்சிடுறாங்க. ஒன்று வந்து online money games, real money, அதாவது பணமே அவங்க போட்டு விளையாடுற கேம்ஸு. சோஷியல் கேம்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கேண்டி கிரஷ் இந்த மாதிரி. அதில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஏதாவது ரிவார்டு கொடுப்பாங்க, அதில் காயின்ஸ் டோக்கன்ஸ் இருக்கும். But that is different. Educational games இருக்குது, டூவோலிங்கோலாம் வந்து ஒன் ஆஃப் the எக்ஸலண்ட்டான ஒரு ஆப்பு. நான் உங்களுக்கு அது ஒரு லிங்க் கூட முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நான் சும்மா அதை யூஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். ஸோ டூவோலிங்கோங்கிறது லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கான ஒரு ஆப்பு. அப்புறம் இ ஸ்போர்ட்ஸ் இருக்குது. இ ஸ்போர்ட்ஸ் தான் வந்து நம்ம பார்க்குற மாதிரி பப்ஜி இருக்குது. அப்புறம் நிறையா மற்ற online game, football, cricket, chess.comலாம் வந்து இ ஸ்போர்ட்ஸில் வருது. இல்லை சோஷியல் கேம்ஸில் செஸ் போட்டிருக்காங்க. பட் நிறையா இ ஸ்போர்ட்ஸ் தான் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து மோடிஜி கூட போன வருஷம் கேமர்ஸ் கூடலாம் சேர்ந்து ஒரு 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 ரவுண்ட் டேபிள் ஒன்று நடத்திருந்தேன். அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச one of the round table அது. யங்ஸ்டர்ஸ், அதாவது 15 வயசு 16 வயசு பசங்க கூட மோடிஜி பேசியிருப்பா. அப்படி நான் அந்த லிங்க்கும் வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதுவும் நீங்கள் பாருங்கள் போய் டெஃபினட்டாக. அதெல்லாம் வந்து இந்த இ ஸ்போர்ட்ஸ் ப்ரொமோஷனில் வருது. அது உலக லெவல்லேயே காம்படிஷன்ஸு, பெரிய பெரிய ஸ்கில், அதெல்லாம் ஸ்கில் பேஸ்டு. ஸோ மெயினாக என்னன்னா அவங்க ஸ்கில் பேஸ்டை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சும்மா குத்துமதிப்பாக லக்கில் வந்து பணம் அடிக்கிற விஷயத்தை இல்லாட்டி இழக்கிற விஷயத்தை வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் ஆன்லைனில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகாபாரதத்தில் எப்படி சகுனி வந்து தப்பான வேலைகள் பண்ணார், அந்த மாதிரி ஆன்லைனில் உங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. ஃபிசிக்கலாக வந்து ஒரு சூதாட்டத்தில் கார்டை மறைச்சி வச்சு விளையாடுறதே வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆன்லைன்லங்கும் போது அந்த ஆல்காரிதம் தானே, அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஏமாற்றி பணத்தை பிடுங்கிரும். நம்ம சொல்ல போனால் அந்த பிதாமகனில் சூர்யா பண்ணுவார் இல்லையா, அதுதான் அது ஃபிசிக்கலாக அவர் திறமசாலியாக அவர் பண்ணுவார். ஆன்லைனில் கண்ணா பின்னா ஏமாத்திடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் பேசிக்கல் ரீசன்ஸ். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பில் மூலமாக நேஷனல் இ ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தாரிட்டி ஃபார்ம் பண்ணி இ ஸ்போர்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுவோம், இதை கம்மி பண்ணிட்டு மக்களை வந்து கொஞ்சம் ஸ்கில் பேஸ்டாக டெவலப் பண்ணுவோம்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பில் மூலமாக ரியல் மணி கேமிங்கை வந்து பேன் பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னேன்னா 4 அந்த சோஷியல் கேம் கிடையாது, இ ஸ்போர்ட்ஸ் கிடையாது, அதெல்லாம் வந்து தடை பண்ண போகிறது கிடையாது. இந்த மணி, ரியல் மணி போட்டு பணத்தை பணைய வச்சு விளையாடுற அந்த கேம்ஸை மட்டும் வந்து பேன் பண்ண போகிறாங்க. அது சுற்றி இருக்கிற அந்த ஈகோசிஸ்டமே பேன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது அந்த கேமை வந்து பில்டு பண்ணுறவங்க, அந்த கேமை ப்ரமோட் பண்ணுறவங்க, அந்த கேமை அட்வர்டைஸ் பண்ணுறவங்க, இந்த கேமுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறவங்க, இது எல்லாத்தையும் பேன் பண்ண போகிறேங்கிறாங்க. ஒருவேளை கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் 1 கோடி ரூபா வரைக்கும் ஃபைன் போடலாம், 3 வருஷம் ஜெயில் பண்ணலாம், இல்லை ரெண்டும் இருக்கலாங்கிறாங்க. அது போக அந்த பிளாட்ஃபார்மை நான் பெர்மனெண்ட்டாக முடக்குவேன், எந்த டொமைன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டொமைனையும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா முடக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து இந்த சட்டத்தில் அவங்க சொல்ல போகிற தண்டனைகள்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதில் என்ன இம்பாக்ட், இது அவ்வளோ பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா 20,000 கோடிங்கிறது மிகப்பெரிய அமௌண்ட். அதில் உள்ள டேக்ஸ் ரெவன்யூ அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகும். ஏன்னா இப்போ நிறைய பேர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, டாஸ்மாக்கை வந்து ஏன் மூட மாட்டுறாங்கன்னா அரசாங்கத்துக்கு வந்து அதனால டேக்ஸ் நஷ்டம் இருக்குது, அப்போ எப்படி அரசாங்கம் ரன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அது மூலமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கே வந்து அவங்க டேக்ஸ் ரெவன்யூ பற்றி கவலைப்படாமல் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சி அவங்க இதை பேன் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்.
ஏன்னா இதில் சம்பாதிக்கணுன்றது கிடையாது இல்லையா, அதனால அப்படி பண்ணுறாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்து FDI ரொம்ப பணம் உள்ள வருதுங்கிறாங்க இந்த மாதிரி பர்டிகுலர்லி இந்த மாதிரி ரியல் மணி ஸ்டார்ட் அப்ஸில். ஏன்னா உங்களை வந்து மக்களை வந்து ஈர்க்கிறதுக்கு வந்து பணம் சம்பாதிக்கலாம்னா டக்குன்னு ஈர்த்துருவாங்க, ஈர்த்தலாம் இல்லையா. ஸோ கஸ்டமர்ஸை பிடிக்கிறது ஈஸி. அப்போது கஸ்டமரை பிடிச்சி பணம் சம்பாதிக்க முடியணுன்னே ஃபாரின் FDI ரொம்ப வருது, அது வந்து கேன்சல் ஆகும். அப்போ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் உள்ள வருது, நம்ம நாட்டு எக்கனாமிக் நல்லது தானே. ஸோ அது வந்து இந்த பேன்னால அது தடுக்கப்படுது இன் சென்ஸ் FDI வராமல் போது அதனால நம்மளுக்கு ஒரு நஷ்டம் இருக்குது, அது ஒரு இம்பாக்ட். அப்புறம் ஆயிரக்கணக்கான ஜாப்ஸ் வந்து லூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கேமில் வந்து பக் இருக்கும், இந்த கேம் சப்போர்ட் இருக்கும், இந்த கேம் டெவலப்மெண்ட்டுக்கு டெவலப்பர்ஸ் இருப்பாங்க. அப்போது இதில் ஏகப்பட்ட ஒரு ஈகோ சிஸ்டம் தானே. ஸோ இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த வேலைகள்லாம் போயிடுங்கிறாங்க. இதே நம்ம டாஸ்மாக்லேயும் வந்து என்ன சொன்னாங்க, அரசாங்கத்துக்கு ரெவன்யூ போயிடும் ஒன்று, இன்னொன்று வேலை பார்க்குறவங்க ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்க டாஸ்மாக்கில், அந்த வேலையெல்லாம் போயிடுமேன்றாங்க இல்லையா, அது ஒன்று. ஸோ அதுவும் இதில் இருக்குது. பட் அதையும் நம்ம கவலைப்படாமல் 1000 பேருக்கு நம்ம வேறு வேலை எக்கனாமியை பில்டு பண்ணணும். பட் அதுக்காக இ ஸ்போர்ட்டை வந்து பில்டு பண்ண போறேன்றாங்க இல்லையா, அந்த அத்தாரிட்டி, நேஷனல் அத்தாரிட்டி வச்சு. ஸோ அந்த இ ஸ்போர்ட் வளரும் போது ஆப்வியஸாக இந்த மக்களுக்கு அங்கே வேலை கிடைக்கிறதுக்கான காம்பன்சேட் பண்ண முடியும். ஸோ அடுத்து வந்து இன்னொரு இம்பாக்ட் என்னன்னா, இவங்க அடுத்து கோர்ட்டுக்கு போய் சண்டை போடுவாங்க. என்னன்னா இது வந்து ஸ்கில்லு, நான் வந்து இத்தனை வருஷம் IPL பார்த்ததுனால என்னால் கணிக்க முடியுது யார் நல்லா விளாடுவா யார் நல்லா விளாட மாட்டான்னு, அதனால என்னால் வந்து அந்த கீ பிளேயரை சூஸ் பண்ண முடியும், இது நான் குத்துமதிப்பால் அடிச்சு விடல, நான் வந்து ஸ்கில் வச்சு தான் அடிச்சு விட்றேன் சொல்லுவாங்க. அது இப்போ லாட்ரி பார்த்தீங்கன்னா லாட்ரிலையுமே வந்து ஒரு சிலர் வந்து எல்லாரும் எல்லா லாட்ரி எதெல்லாம் விழுந்துச்சுன்னா கணக்கெடுத்து ஒரு பேப்பரில் எழுதி ஒரு மேக்ஸ் போட்டு லாட்ரி ஜெயிக்குமான்லாம் பிளான் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன கேம்பிளிங்காக இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு ஸ்கில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை இருக்க போது, அந்த டிபேட்டு, அந்த பெரிய ஒரு லீகல் விஷயம் இருக்கதா போது, அது ஒரு இம்பாக்டாக இருக்க போகுது. அடுத்தது வந்து இப்போ ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஒத்துக்கிறேன் இதெல்லாம் இருக்குதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நிறைய பேர் வந்து நிஜமாலுமே ஹார்ட் ஒர்க் போட்டு திறமையை வச்சு இந்த கேமில் வந்து நல்ல கேமர்ஸாக இருக்கிறாங்க, பல கோடி பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக கையோடலாம் பேன் பண்ணாதீங்க, கொஞ்சம் ப்ரொக்ரெசிவாக ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாட்டி வந்து ஒரு ரெகுலேஷன் கொண்டு வாங்க. இது ரெகுலேஷன் தான் இந்த பில்லு பேர், பட் நீங்கள் அதை மாதிரி பண்ணுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்களேன் சொல்லுவாங்களே. நம்ம டாஸ்மாக்கில் எனக்கு இது ரொம்ப டாஸ்மாக்கோட லிங்க் பண்ண முடியாது, அதனால சொல்கிறேன். நீங்கள் உடனடியாக தண்ணி நிறுத்திட்டீங்கன்னா அவங்களாம் வந்து உடம்பு தாங்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. தண்ணி ஒரு நாள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து அண்ணாமலை தலைமையில் ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட 1000 பக்கத்துக்கு ஒரு பெரிய ரிப்போர்ட் ஒயிட் பேப்பர்னு கொடுத்துருந்தாங்க. எப்படி நம்ம வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மாக மூட போகிறோம்னு ஒயிட் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் அவர் எல்லா விளக்கம் கொடுத்துருந்தாங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போம்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஒட்டுமொத்தமாக அப்படி பேன் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்கன்றாங்க. பட் ஸ்டில் கோவிட்லலாம் வந்து 2 மாதம் 3 மாதம் ஃபுல்லாக அடைச்சி தான் இருந்தது. பட் இருந்தாலும் அது தாக்கு பிடிச்சது இல்லையா. ஸோ அது ஒரு டிபேட்டு தான். ஸோ இதெல்லாம் தான் வந்து இம்பேக்ட். இதெல்லாம் தாண்டி இந்த பில்லை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் பாஸ் பண்ண போகிறாங்க. ஆப்போசிஷன் நம்ம முதலே பார்த்த மாதிரி அதுக்கு வந்து தடை எதிர்த்துட்டு இருக்காங்க.
நம்ம அதை பற்றி முடிச்சோன்னே பேசுவோம். கண்ட்ரிஸ் பார்த்தோம்னு சொன்னால் சைனாவில் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை படித்து பார்க்கும்போது சைனாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, மைனர் வந்து இவ்வளோ மணி நேரம் தான் கேம் விளையாட முடியும், ஒரு டைம் லிமிட் வச்சிருக்காங்களாம். ஸோ இது வந்து என்னன்னா, இந்த மணி கேம்ஸ் மட்டும் இல்லை, எனி கேம்ஸ். அவன் வந்து பப்ஜி கண்டுபிடிச்சி நம்ம குழந்தைங்களை விளையாட விடுறான். ஆனால் அவங்க நாட்டில் பார்த்தீங்கன்னா மைனர் வந்து இவ்வளோ நேரத்துக்கு மேலே மைனரால் விளையாட முடியாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அங்கேயும் மணி கேம் வந்து பேன் பண்ணப்பட்டிருக்கு. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அது ஸ்டேட் வைஸ் அவங்கவுங்களுக்கு பவர் கொடுத்துட்டாங்க. எந்த ஸ்டேட் வேணுமோ வச்சுக்கோங்க, எந்த ஸ்டேட் வேணாமோ. இப்போ லாட்ரி இருக்குல்ல, லாட்ரி வந்து கேரளாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் நிறைய ஸ்டேட்டில் ஃபேண்டசி கேம்ஸ், நம்ம இப்போ இந்த ட்ரீம் லெவன்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ஃபேமஸ் போல், நிறைய ஸ்டேட்டில் அது இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. யூகேல இன்னொரு ஒரு அப்ரோச், என்ன அப்ரோச்னா, நீ விளாடு ஆனால் எக்கச்சக்கமாக டேக்ஸ் கட்டுன்னு சொல்லி ஹெவி டாக்ஸேஷன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு காம்பன்சேஷன் வச்சுக்கோங்களேன். ஸோ இதனால பாதிப்பு இருக்குது, அதே சேம் டைம் அதனால எனக்கு வந்து லாபமும் இருக்குங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். ஸோ இதெல்லாம் தான் மற்ற நாடுகளில் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி பேன் பண்ணுறோம். இது ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஸ்டெப் இருந்து ஆகணும். ஸோ இதுக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட தாட் மட்டும் சொல்கிறேன். ஆல்ரெடி அதில் கொஞ்சம் கொஞ்சம் என்னோட ஒப்பீனியன் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம நாட்டில் வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னால் அதுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இப்போது ரம்மிலையோ இல்லை எதுலையோ ஒன்றுலையோ யாராவது இறந்து போனாங்கன்னு சொன்னால் பயங்கர வெறி வருது. என்னடா அரசியல்வாதிகள் எப்படி இருக்கீங்க, என்னடா இது இப்படி செத்துட்டு இருக்கா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன சரத்குமார் வந்து இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கிளம்பிடுறாங்க. 100 வீடியோ இருக்கும், 1000 வீடியோ இருக்கும், எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவர் தப்பானவர், சரத்குமாரை பிடிச்சி அடிங்க, இவனை பிடிச்சி அடிங்க, பிஜேபி வந்து மக்களை வந்து வஞ்சிக்குது அப்படிலாம் கிளம்பிடுறோம். சரி, இப்போ அதுக்கு ஏதோ ஒரு ஸ்டெப் நடக்குது சமுதாயத்தில் வந்து இதை தடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஸ்டெப் நடக்குதுன்னு சொன்னால் அதுல என்ன இருக்கு, அதுல நம்ம வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம், அதுல என்ன இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லலாம், சஜஷன் சொல்லலாம், இல்லை அதை பத்தி ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாம், ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயமே நடக்கிறது இல்லை. இப்போ அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்து யாரெல்லாம் ஆன்லைன் கேமிங்கை தடை பண்ணணும்னு போராடினாங்களோ அவங்கெல்லாம் இதை வந்து வரவேற்கணும், அவங்கெல்லாம் வந்து பாராட்டணும். தப்புனா குதிக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா இந்த விஷயத்துக்கு வந்து பாராட்டை தெரிவிக்கணும் இல்லையா? இல்லை இதுல ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சா கூட இந்த மாதிரி பில்லில் இந்த தப்பு இருக்கு, இதை நீங்க மாத்தணும்னு சொல்லி சொல்லணும். அப்போ எல்லாரோட நிறைய பேரோட, எல்லாரும் சொல்லக்கூடாது சாரி, இங்க நெரட்டிவ் எப்படி இருக்குன்னு சொன்னா நெகட்டிவாக தான், நெரட்டிவே நெகட்டிவாவே தான் இருக்கு. அதுலதான் வந்து சந்தோஷம் காண்ற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா பாசிட்டிவா என்ன உருப்படியா நடந்துட்டு இருக்கு, அதுல நம்ம என்ன கத்துக்கலாம், அதுல என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்ல என்ன பண்றோம்னா இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது உபயோகமா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து என்னன்னா முன்னாடி ஒரு 30,000 பேர் ஃபாலோயர்ஸ் இருந்தோம். அப்புறமா யூடியூப்ல வந்து நான் அந்த டப்பிங் வீடியோஸ் எடுத்து போடுறேங்கிறனால சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கலாம் பண்ணிக்கோங்க, 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன்.